ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போ வந்து தானிய தோசை வச்சுருக்கேன். அதுக்கு வந்து பச்சை பயிறு, கம்பு, உளுந்து, வெந்தயம், கொஞ்சோண்டு ரேஷன் அரிசி, புழுங்கல் அரிசி இதெல்லாம் சேர்த்து அரைக்கணும். 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நைட்டே ஊற வச்சுட்டேன். காலைல வந்து இப்போ அரைக்கேன். இந்த மாதிரி பெயின் பேஸ்ட்டாக இருந்தால், கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தாலே போதும். இது வந்து நல்லா உப்பு போட்டு கிளறி வச்சாச்சு. 8 மணி நேரம் அப்படியே ஊற வைக்கணும். 8 மணி நேரம் கழித்து தோசை ஊற்றலாம். தானிய தோசை பாருங்கள் எவ்வளோ நல்லா புளிச்சு வந்துருச்சு. இனிமேல் நம்ம தோசை ஊற்றிடலாம். சட்னிக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் வதக்கி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, வரமிளகா, உளுந்து, கருவேப்பிலை, தேங்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சி சட்னி ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், தோசை கல்லை வச்சு தோசை ஊற்ற வேண்டியதான். இங்கே பாருங்கள், தோசையை நல்லா மெலிசாக ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். லைட்டாக தோசையை திருப்பி போட்டுட்டு பாருங்கள், நம்ம தானிய தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா முருவலாக இருக்குது, நல்லா கார சட்னியாக இருக்குது. செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.